ஹாய், இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கேக்குனாவே எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் அது எல்லாருக்குமே பர்ஃபெக்டாக வராது. ஆனால் நான் செஞ்சுருக்க மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா சாதாரணமாக இட்லி தோசை செய்கிற மாதிரி கேக் செஞ்சுட்டு போயிடலாம். இதுக்கு அவன்லாம் தேவையில்ல, வீட்டில் இருக்க இட்லி பாத்திரம் மட்டும் போதும். மைதா சேர்க்கலாம், முட்டை சேர்க்கலாம், எலக்ட்ரிக் பீட்டர் வேணாம். ரொம்ப எளிமையான முறையில் ஒரு கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பெரிய பாத்திரத்தில் நான் வந்து கால் கப் அன்சால்டட் பட்டரை மெல்ட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கப் காய்ச்சி ஆற வச்ச பால், இது ரெண்டையுமே சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். மிக்ஸ் பண்ணுறதுக்கு நல்லா வசதியாக இருக்க பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை சைடில் வச்சிடலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு சின்ன சல்லடை மாதிரி வச்சுக்கிட்டு இது கூட நம்ம எந்த கப்பில் பால் எடுத்துப்போம் அதே கப்பில் ஒரு கப் வந்து நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மைதா எது வேணாலும் சேர்க்கலாம். மைதா சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் கோதுமை மாவே சேர்த்துக்கலாம். இது கூட நான் அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்க போகிறோம். இது ஏன் சலிக்கிறோன்னா நம்ம கேக்கில் வந்து அங்கங்கே திட்டு திட்டாக கட்டி மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் ஒரே ஈவனாக வெந்து வரும். அதுக்காண்டி தான் இந்த மாதிரி சலிச்சு எடுத்துருக்கோம். இப்போ இது கூட முக்கால் கப் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். நாட்டு சக்கரை இல்லாட்டி சீனி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நமக்கு மெஷரிங் கப்பு தான் வேணும்னு இல்லை, வீட்டில் இருக்க எந்த கப் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் ஒரே கப்பில் எல்லா மெஷர்மெண்ட்டையும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி பால் பட்டர் வச்சுருந்தோம்ல, அதில் நம்ம இந்த மிக்ஸை கொட்டிட்டு இதனால் எந்த கட்டியுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கட்டி எதுவுமே இல்லாமல் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட ஜஸ்ட்டு ஒரு ஃப்ளேவருக்காண்டி டேஸ்ட்டுக்காண்டி வெனிலா எசன்ஸு சேர்த்துருக்கோம். இது ஒரு கால் மூடி நான் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், இல்லாட்டி இதை ஸ்கிப் பண்ணிடலாம். சேர்த்துட்டு அதையும் ஒரு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இட்லி தட்டு, வீட்டில் இருக்க இட்லி தட்டு எடுத்துகிட்டு அதில் வந்து நெய் இல்லாட்டி பட்டர் இல்லாட்டி எண்ணெய் எது வேணாலும் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும் நமக்கு. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம இட்லி ஊற்றுவோம்ல அதே மாதிரி இதில் ஊற்றி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப ஈஸி. இதில் சேர்க்குற பொருள் மட்டும் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் சேர்த்திங்கன்னா இது செய்கிறது ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இதில் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இன்னொன்று சாப்பிடும்போது இடையில நல்லா கடிபடுங்கிறதுக்காண்டி ஒரு ஒரு முந்திரியை இந்த மாதிரி நடுவில் வச்சாச்சு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பாத்திரம் ஒன்று வச்சுட்டு நடுவில் ஒரு ஸ்ட ஒரு இந்த மாதிரி ஸ்டாண்டு மாதிரி ஒன்று வச்சுட்டு ஒரு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கலாம் சிம்லேயே. அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இட்லி தட்டை இது உள்ளார சேர்த்துட்டு மூடி போட்டுடலாம். இது கரெக்டாக எனக்கு இருபது நிமிஷம் ஆச்சு. ஸ்டவ் வந்து சிம்லேயே இருக்கணும்.
இருபது நிமிஷம் கழித்து நான் இதை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். சூப்பராக வெந்திருக்கு உள்ளே. இது வெந்துருச்சா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு நம்ம சின்னதாக ஒரு குச்சி மாதிரி வச்சுட்டு, இல்லாட்டி ஏதாவது ஃபோக் ஸ்பூன் இது வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம குத்தி பார்க்கலாம். குத்துனோன்னா அதில் நல்லா மாவு மாதிரி வராமல் நமக்கே தெரியும், அது குத்தும் போதே நல்லா வெந்திருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம அதை கீழே இறக்கிக்கலாம். இது அப்படியே கம்ப்ளீட்டாக ஆற வைக்க போகிறோம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம லைட்டாக ஸ்பூன் வச்சுட்டு லைட்டாக எடுத்தால் போதும். அப்படியே சொரண்டோலாம் வேணாம். லைட்டாக இந்த மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா அப்படியே லட்டு மாதிரி எடுக்க வரும். அவ்வளோதான். அப்படி இப்படிங்கிறதுக்குள்ள ஒரு கேக்கே ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு முக்கியமாக மெஷர்மெண்ட்டு தான். நீங்கள் எந்த கப்பில் பால் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் எல்லா இன்க்ரீடியண்ட்டும் அளந்து எடுத்திங்கனாவே பர்ஃபெக்டாக வரும். இது டேஸ்ட்டுக்காண்டி நடுவில் முந்திரி வச்சுருக்கோம்ல, அது சாப்பிடும்போது அது கடிப்படும். நல்ல ஸ்பான்ச்சியாக நல்லா பஞ்சு பஞ்சு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. செய்கிறது ஈஸி தான், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரீப்ளை பண்ணுவேன்.